வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு அழகான சைட் காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க மங்கலத்துக்கு பக்கத்தில் பூமலூருங்க. பூமலூரில் தான் ஊர் ஒட்டி இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பூமலூர்லேருந்து பல்லடம் போகிற ரோடுங்க. நடுவேலம்பாளையத்து வழியாக பல்லடம் போகிற ரோடு. அந்த ஹை ஸ்கூலுக்கு மேவரமாக இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸ்கூலுக்கு நடந்து போகிற தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த கட்டுக்குள்ளே போனோம்னா சைட் லேஅவுட்டுங்க. பாருங்கள், ரோட்லேருந்து இந்த கட்டோடு உள்ளே போகுதுங்க. கட்டோட்டு உள்ளே போனோம்னா லேஅவுட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஊர் ஒட்டியே இருக்கிற ஏரியாங்க உங்களுக்கு. இது வீடுகான ஏரியாங்க. கரண்ட் வசதி இருக்குது உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட் தான். இல்லை நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் உடனே கட்டலாங்க. நல்ல சைட் தாங்க. சைட் தடம் பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து இப்போ வர்ற தடம் எல்லாமே 30 அடி தடம் உங்களுக்கு. கிழக்கு பாஸ் சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. பக்கத்தில் எல்லாமே வீடுகான ஏரியா தான் உங்களுக்கு. கரண்ட் வசதி இருக்குது உங்களுக்கு. மறுபடியும் புதுசாக இப்போ ஒரு வீடு ஆகிட்டு இருக்குங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டுங்க. 26க்கு 60 அகல் நீளமுள்ள சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்து இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா பார்ட்டி சொல்கிறாருங்க. இடத்துக்காரர்கிட்டே இந்த இடம் இருக்குது உங்களுக்கு. Dtcb approval சைட்டுங்க. சுற்றி வர தென்னந்தோப்புங்க. சூப்பராக இருக்குங்க ஏரியா உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். விலை நெகர்சபிள் தான். ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாருங்க. செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. Dtcb approval சைட்டுங்க. 3.5 சென்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல சைட்டு தான். இல்லை நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் உடனே கட்டலாங்க. பக்கத்தில் வீடு இருக்கிற ஏரியா தான். கரண்ட் வசதி இருக்குங்க. பூமலூருக்குள்ளேயும் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. மங்கலத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும் உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல சைட்டாக, நல்ல தெளிவான சைட்டாக தான் எடுத்து வீடியோ போடுவோங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸை கண்டிப்பாக யாரும் தேவைப்பட்டவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, இதே சைட்டு தான் காட்டிகிட்டு இருக்கிற சைட்டே தாங்க. கண்டிப்பாக உங்களோட சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றிங்க.